ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். ஓட்டா படாது விட்டுருவேன். என்ன யாரா ஊராட்சி புள்ளி மனைவி வச்சுக்கிறேன்.
யார் அடிக்கிற? ஊரடங்க பத்த
ஊராட்சி பத்த நீ வந்து பாத்தியா?
நீ தானப்ப சொன்ன.
அடுத்த வீட்டு பிள்ளைய ஆனா சொல்ல This is coma செவுரு வடை.
அப்படி சொல்லு. யார் கவுரு? யார் கவுரு?
அடிக்காத ஓவுது.
ஜாக்கிரதை. யார் பையா?
எதுக்கு சொல்ல மாட்டீங்க? நீ அஞ்சு சத்துனா எங்க அம்மா நீயா பொண்ணு கொடுப்ப?
அருமையா சொன்னா பரவாயில்ல.
யாரவன் மேடம் மேல வந்தா என்ன பேசுறேன்னு தெரியலையா? இப்படியா பேசுவ நீ? அடிச்சு நான் செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவேன்னு சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
அருமையா சொன்னா ஏய், யார் அவன்?
அவர் என்ன புள்ள கிடையாது வச்சுக்கிறாரு. ஏங்க சொல்லு மச்சான்.
யார பார்த்தேன்? யார் மச்சான்?
மச்சான்
ஏய், என்ன நேரம் பத்தோரே?
ஓய் ஐயா, யார் என்ன கேக்குறியா?
ஆமாடா.
என்னையா கேக்குற?
ஆமா.
நீ என்னையா கேக்குற?
டேய், உனக்கு நான் நேரம்.
ஐயா, உங்களை பார்க்கலாம் ஓடோடி வரேன்.
ஏய், ஓடி ஓடி வந்தேன்.
வர வழியில ஒரு வஞ்சி, அவளை நானு கொஞ்சி ரெண்டு பேரும் குழம்புல செஞ்சு அங்க வச்சிருந்தாங்க வெள்ளாரி பிஞ்சு வாங்கின அஞ்சு சாப்பிட்ட உடனே வீகிரி மையா கூ நெஞ்சு நெஞ்சு சொல்றதுக்கு முன்னாடி நீ அடிச்சுடு.
வஞ்சி கொஞ்சி செஞ்சு வெள்ளரி பிஞ்சி வாங்கலிங்க அஞ்சு யார் நெஞ்சு நெஞ்ச நெஞ்சு நெஞ்சில் சொல்றான்னா கொண்டு போறான் கை எங்க காலியடி வேலை. ஏய் ஜாக்கிரதை ஜாக்கிரதை. ஏய், யாரா டேய்?
என்னடா
யாரு
ஏங்க அவன் கூட்டாளி பார்த்தா உன் வரல அவன் வரல ஒரே மாட்டிக்கிட்டே நான் என்ன பண்ணுவேன்?
என்னுடைய குரலா அவனுடைய
வரல மாத்தி பேசுறான். என்னடா
ஏன் ஒரே அடியா இருக்கிறது போடுறதுக்கா?
என்ன இருக்கிறதுக்கு போறதுக்கா?
சவுண்டா பேச சொல்லி தான் அங்க சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இது இருக்கக்கூடாதான். இது இல்லைன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு கேட்குமா?
அது இல்லைனாக்கா நமக்கு வால்யூம் தான் வைக்கணும்.
பின்னாடி வைக்கணும். டேய், யார் போயா போயா
ஓய், என்னவோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
போயிட்ட.
ஓஹோ
ஓஹோ, டேய், என்னடா நேரம் பத்து வர?
சிகாப்ல கேத்தூர் மெட்டாசி. ஒக்கா யாரு? ஒக்கா யாரு? ஒக்கா யாருப்பா? ஓ உக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க. ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க.
புட்டு கொடுப்பாங்களா?
உட்கார வச்சா தான் தருவாங்க.
அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
என்ன ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்பளை உட்கார வச்சா?
அப்ப யாருன்னா இவரு?
இவரு அடிக்காதீங்க, வலிக்குது.
ஏய் வேண்டாம்ப்பா, வார்த்தை.
மெல்ல மெல்ல அடிங்கள் மாமா.
ஏய் ரமேஷ், நல்லா தானடா இருந்தேன்.
கால் மாற மாற நம்மளும் மாறிடணும் மாமா.
ஏய் காலம் மாறல, நம்ம தான் மாறிட்டோம்.
நீ குறும்பு
நான் ஒரு எறும்பு.
நீ என்ன பாரு. ஆமா ஆமா,
என்ன பாருங்க, என்ன பாருங்க.
நானே மாத்திக்கினேன் என்ன.
ஏய் காலம் மாறல, காலம் அப்படியே தான் இருக்குது.
ஆமா, வாய்னா நீ ஏன் ஓடுற?
யார் ஓய்யா? ஓயங்க நான் ஓயடா?
அவன் வர்றாங்கன்னு பார்த்தேன் நானு. அவன் எனக்கு வாயே.
நான் யாரு எப்பேரு பட்டவன்?
யார் பாடியா யார் பாடியா?
நான் என் நாட்டு மாமன்னன்.
ஆனா தெரிஞ்சா யாயா கேக்குறீங்களா? மன்னன் தான் தெரிஞ்ச நேற்று கேட்டு பாப்பா.
அப்படி தெரிஞ்சிருந்த ஏன் ஓயன்ற?
என்னடா வாய்?
அவனை சொன்னேன், அவன் என் வாய் அவன்.
ஏன் சொல்றேன்?
ஏய், என்னடா வாய்?
யாரு யாரு என்ன?
அவன் என்ன வாயின்னு கூப்பிட்டா நான் மறுபடியும் வந்துட்டு என்னடான்னு கேக்குறேன்.
ஓ அப்படியா?
விடுங்கடா விடுங்கடா டே, விடுங்கடா டே, கம்முனு விடுறா.
யாரடா?
அவனடா அவனடா, ஏங்க அவனு சொல்றதா ஏன் கேக்குற?
எவனடா? எவனடா கேட்கிறவன் யாரு?
நீ என் மறுப்பாச்ச ஒண்ணு சொல்லுனா?
ஏய் பிரபு, பிரபு, என்ன நேரம்
பிரபு பிரபு உக்காரு உக்காருங்க.
சொல்லு.
சாமி, எனக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல சாமி.
கல்யாணம் ஆகலையா? இவ்வளவு குள்ளமா இருந்தா எவனா உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா?
என்னது
இவ்வளவு குள்ளமா இருக்கிறியடா.
அதேதாங்க, பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பாக்குறாங்க, பையன் இன்னும் வயசுக்கு வரல பழுது வந்து பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க.
ஓஹோ, என்ன அதே மாதிரி இருக்கிற வயசு வட்டியா?
நான் ஏற்கனவே வயசுக்கு வந்துட்டேன். ஆமா
அது எப்படி ஆம்பளை வயசுக்கு வருவா?
ஏன்னா இப்ப பொம்பளைங்க வயசு வந்தா மஞ்சள் தண்ணி சுத்துறாங்க, சடங்கு செய்யறாங்க.
ஆமா,
ஆம்பளைங்க வயசு வந்தா எப்படி தெரியுது
ஆம்பளைங்க எப்படி வயசுக்கு வராங்க தெரியாதா?
இல்லையா?
ஒரு ஆம்பளை எப்ப பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் செவுரு எதிரானோ அப்போ வயசுக்கு வந்துட்டான அர்த்தம்.
அப்படியா?
ஆமா.
வேற பேச பக்கத்து வீடு யார் வீடு?
என் பெரியப்பா வீடு,
பெரியப்பா வீட்லயா? கெவுரு குதி பண்ணியா?
அண்ணாண்ட பெரியப்பா வீடு, இன்னாண்ட எங்க சொந்தக்கார வீடு, அத்தை வீடு.
ஓ அப்படியா? ரெண்டு சுவர் இருக்கு, அதனால அத்தை வீட்டு சுவர்களை எதிரி குதிக்கிறேன்.
ஆமா.
நம்ம நேரம்
பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பாக்குறாங்க, பார்த்து போய் போய் கேட்கறாங்க.
போயிடுறாங்க.
கடைசியா ஒரு பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பார்த்தாங்க, மாப்பிள்ளை புடிச்சுக்கிட்டுனாங்க.
சரி,
இதாண்டா சரியா நேரம் பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு வைக்கா.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
இந்த கல்யாணம் முடிஞ்சா மெரு உண்ணுவாங்க பாரு.
ஏ மறுபடுறதுல
ஏய், மறு வீடு
அதான் எங்க வீட்டு 3 நாள், மாமியார் வீட்டு 3 நாள், எங்க வீட்டுல 3 நாள் சிறப்பா முடிஞ்சு வச்சுட்டேன்.
ஆமா சரி,
எங்க மாமனார் வீட்டுக்கு 3 நாள் கிளம்பிட்டேன். முதல் நாள் வடபாய் தர தடல் புடலாம் விருது.
வடபாயத்தோட தடமுடிதா மாப்பிள்ள வந்திருக்கிறாரே அப்படின்னு விருந்து.
ஆமா, தடல் புடலான விருது.
சரி, கறி யாரவன்?
ரெண்டாவது நாள் கறி கட்சி,
கறி விருந்து.
கறி விருந்து.
கறி விருந்து, கறி கஞ்சின்ற கறி விருந்து.
அதாங்க கறி விருந்துங்க. 2 நாளா சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல உட்காந்தேன்.
பலே பலே.
உடனே மாமியார் வந்தாரு, மறுப்புல மறுப்புல சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல உட்காந்துக்கிற மாதிரி 2 நாளா கல்யாணம் முடிஞ்சா கோயிலுக்கு வரணும்னு போனோம்.
அதானே கண்டிப்பா.
அதனால நம்ம 2 பேரும் கோயிலுக்கு போலான்னாரு. எந்த கோயிலுக்கு போலாம் மாமா அப்படின்னு நான் கேட்டேங்க.
சரி, எந்த கோவிலை?
அவர் சொன்னார், திருப்பதி எருமாலை போய் தரிசிக்கலாம்.
ஏ பெருமாள்ரா பாவி, அங்கே பெருமாளை எருமாற்ற குடும்பம் சேர்த்துட்டியா?
மாத்திட்டாங்களா என்ன? மாத்திட்டாங்களா என்ன?
டே நீ தானா பாக்கி பேசிக்கிற.
அதான் திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாளை போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு.
சரி,
உடனே பையத்துக்கு நேரா பஸ் ஸ்டாண்டு போனுங்க. 2 பேரும் பஸ் ஏற்றோம்.
ஓஹோ, ம்,
பாய் தொலை போய்க்குது, சித்தூர் தாண்டி போய்க்கிட்டே இருக்குது.
சரி.
கண்டக்டர் சீட்டு கட்டுன்னு வர்றாரு.
ஆமா, டிக்கெட்டுடா, டிக்கெட்
டிக்கெட் டிக்கெட் கட்டுன்னு வராரு. மாமனார் தானே கோயிலுக்கு கூட்டாரு, மொத்த செலவு மாமனார் பார்த்து போறாரு அப்படின்ட்டு நான் கம்முன்னு வரேன்.
அதானே நீ
புது மறுப்புள்ளையாச்சே, மொத்த செலவு மறுப்புள்ள பார்த்துக்கானு என் மாமனார் கம்முன்னு வர்றாரு.
அவரு கம்முன்னு வராரு.
என் மூஞ்ச மாமனார் பார்க்க, என் மாமனார் மூஞ்ச நான் பார்க்க, என் மூஞ்ச ரெண்டு பேரும் கண்டுட்டு பார்த்து நின்னுங்கிறாரு.
சரி, ஏன் எதுக்காக?
உடனே கண்டுட்டு கோவம் வந்துச்சு.
ஓஹோ,
ரெண்டு பேருமே டிக்கெட் எடுக்கலையே. உடனே கண்டுட்டு கோவம் வந்துச்சு. ஏ அறுவட்ட கம்மியாட்டிய ஓட்டா துட்டு இல்லாத ஏன்டா பஸ்ல ஏறுவா?
அதானே.
ஓட்டா சீட்டு கிளம்புறா சீக்கட்ட செல்லுங்க. அட உங்க அம்மா லவுடிக்க போல் ஓட்டா பலார் பலார் கும்பா. அதான்
அசிங்கம் கேட்கல, சிரிச்சுங்க.
ரமேஷ்,
என்னடா ஏன்?
நீங்க ரெண்டு பேரும் டிக்கெட் வாங்கறதுக்காக நான் உங்களை அவமானப்படுத்துறதுக்காக சிரிச்சேன்.
ஆமா, உன்னையா சொல்ல போறேன் நானு.
நீ யார கைப்பாவல் கட்ட?
ஏங்க இப்ப பஸ்ல டிக்கெட் எடுக்கிறது யாரு?
நீங்க உங்க மாமனாரா?
கண்டுட்டு எனக்கு எடுக்கிறாரு.
ஓ அப்படியா?
கை வாட்ட முடி வருது, கை வாட்ட முடி வருது.
ஏ அந்த பாவனை ஏய் எனக்கு சொல்லாதே.
ஏன்
அந்த பக்கம் சொல்லு.
அப்படியே நான் சொல்லு போ.
அவங்க வந்து கும்பிட்டுக்கா?
ஏய் போய் சொல்றா போடா.
என்ன உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது.
அருகட்ட கம்யூனிட்டியா அருள் ராவுடிக்கா அட உங்க அம்மா லவுடிக்க போல். என்ன பாக்குறா? என்னடா பாக்குறா? போயிடனா
ஏய் ஆள் இல்ல, யார் சொல்லுகிற?
அப்படின்னு கண்டுட்டு எங்களை கேட்டாருங்க.
ஏய்
ஆச்சு கழுத்தா மட்டும் மேலே ரெண்டு குத்து பாதியில இறக்கி விட்டாரு.
ரெண்டு பேரையா?
ராத்திரி 1 மணி அம்போடு நிக்கிற நானும் என் மாமனாரும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு முடிவு எடுத்து கிளம்பணுங்க.
அடடா, எப்படி எப்படி?
இந்த நடபாதியா திருப்பதிக்கு போவாங்க பாரு, அது மாதிரி போய் பாதி யாத்திரா போய் கடவுளை பார்க்கலாமே அப்படின்னு கிளம்பணும்.
ஆமா. ஏய்
வெடிக்கால 4 மணிக்கெல்லாம் கீழ் திருப்பதி போயிட்டோம். 5 மணிக்கெல்லாம் மேலே போனோம்.
ஆஹா, போலே போலே.
நல்லா தரிசனங்க, சிறப்பான தரிசனம்.
ஆஹா, ஏய் ஆமா, நடந்து போனதா பசி இருக்கத்தான் செய்யும்.
தரிசனம் முடிச்சு வெளியே வந்தா திடீர்னு பசி எடுத்துக்கிச்சு. பாக்கெட்ல கை விட்டா துட்டுல வெறும் 5 ரூபாய் தாங்குது. 5 ரூபாய்க்கு ஒரு இட்லி வாங்கி ஆளுக்கு அரை இட்லி சாப்பிட்டாலும் பசி அடங்காது.
அது பத்தாது. ஆமா.
அதனால சரி வாய் கசப்புக்கு வெத்தலை பார்க்காது போருமே அப்படின்னு 5 ரூபாய்க்கு போய் கடைக்காரன் கொடுத்தேன்.
ஓஹோ, சரி.
5 ரூபாய்க்கு 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தாரு கடைக்காரர்.
ஏய்
அது எட்டாவது என் மாமியார் கொடுத்துட்டு அந்த கூடு தொட்டு நக்குவாங்களே
புரியுது. டேய் அது யாராம?
ஐஸ்கிரீமு ஐஸ்கிரீம்
டேய் அருள் கட்டவன சுண்ணாம்புடா.
வெத்தலை பாக்கி ஐஸ்கிரீமா
டேய் சுண்ணாம்புடா.
சுண்ணாம்ப
ஐஸ்கிரீம் தான் தொட்டு நக்குவாங்களே.
எதனா வெத்தலை பாக்கு போட தானே தெரியும் உனக்கு.
சரி சுண்ணாம்புடா.
அதை போய் கடைக்காரன் கேட்டுங்க, எப்பா வெத்தலை பாக்கு தான் துட்டு கொடுத்து வாங்கினா சுண்ணாம்பு அந்த டப்பால இருக்குது எவ்வளோ ஒண்ணுமே எடுத்துக்கிட்டாரு.
ஏய்
நான் ஆத்திர முத்து நாயாச்சா இம்மா சுண்ணாம்பு வரேன்ட்டு போய்
ஏய் ஏய் பாவி.
ஓசியில் வந்தா எது வேணாலும் வாங்கிக்குவேன்.
சுண்ணாம்பு எடுத்துன்னு வந்து பாக்குறேன். என் மாமனார் வெத்தலை பாக்கு பிரிச்சு வச்சுக்கிறான்.
எப்படி
2 வெத்தலை 2 பாக்கு என் மாமனாருக்கு, 2 வெத்தலை 2 பாக்கு எனக்கு.
மாமனாருக்கு உனக்கு?
வெத்தலை பாக்கு அவரு பிரிச்சாரு, நான் சும்மா இருப்பேனா?
அதானே
வெத்தலை பாக்கு தண்ணி பிரிப்பியா? சுண்ணாம்பு நான் பிரிக்கிற பாருட்டு இம்மா சுண்ணாம்பு என் மாமனாருக்கு, இம்மா சுண்ணாம்பு எனக்கு.
மாமனாருக்கு உனக்கு
ரெண்டு பேரும் போட்டு ஆடு தேய மாடுற மாரி மொழ்றோம்.
என்ன ஆச்சு?
சித்திரை மாச கத்திரி வெயில், வாய் வீங்கி போச்சு, வாய் மொத்தம் வெந்து போச்சு, மூஞ்சி வெச்ச ஆகி போச்சு, நாக்கு வெளியே தள்ளி போச்சு.
வெயில வெந்து போச்சு. அடடா,
ரெண்டு பேரும் நாக்க தொங்க போட்டுக்கின்னு
நாலு கால் பாசல்ல நிக்கிறீங்க.
நாலு கால் பாசல நிக்கிறான். அந்த நேரத்துக்கு நாய் ஒண்ணு அந்த பக்கமா போகுது ஐயா. போன நாய் கம்முன்னு தானே போனான், போன நாய் கம்முன்னு தானே போனான்.
அதானே
போட
என்னடா
போனா போது போனா நீ நம்ம கதை சொல்லிக்கிறான்னு பார்த்தா திருப்பி திருப்பி என்ன நாய் நாய் நீங்கிறியா?
ஏங்க போன நாய் கம்முன்னு தானே போனா.
ஏய், கைப்பாவில் என்ன காட்டுறது? அப்படி என்ன காட்டு போ.
ஏங்க இந்த இடத்துல கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானே நீ அப்படியா?
அப்ப உங்க தான் சொல்லுவாங்க. பிளாடி நான் சரி சூப்பர் ஆய் சாய்க்கிறா. உட்கார் பண்ணு.
சரி சொல்றப்பா சொல்றப்பா.
எழுந்து உட்காரு. நாய் நாய் போச்சு எங்களை மாதிரியே அதுவும் நாக்கு தொங்க போட்டு போகுது.
ஓஹோ,
அதை பார்த்த உடனே நானும் என் மாமனார் முடிவு எடுத்தோம், நம்மள மாதிரியே வியாதி பழுது, இது பின்னால போனா நமக்கு மருந்து கிடைக்கும் அப்படி நாய் பின்னால என் மாமனார், என் மாமனார் பின்னால நானும் 3 பேரா போய்க்கிறேன்.
என்னண்ணே? ஓ, மருந்து கிடைக்கும். போய்க்கிறீங்க.
போன நாய் நேரா வேலிக்கத்தா தோப்புக்கா போச்சு.
அங்கே என்ன போச்சு?
அந்நேரத்துக்கு தான் ஒருத்தன் உக்காந்து எழுந்து போறான்.
அவனுக்கு என்ன நிலைமையோ?
அவனுக்கு நான் அடிச்சுட்டா தெரியல.
அத்தா
இந்த போன நாய் சும்மா தானே இருக்கணும். கிட்ட போய் மோந்து பார்த்துட்டு சலா சலாச்சு நாய் நாக்கு உள்ள இழுத்துக்கிச்சு.
வந்து பார்த்துட்டு ஆஹா உள்ள போயிட்டு
இத பாத்துக்கிட்டே இருந்தாரு பாரு என் மாமனாரு. அடே நாக்கு உள்ள இழுத்துக்கிட்டு தான் மருந்து பழுக்குது அப்படின்ட்டு ரெண்டாவது என் மாமனார் போய் சலா சலாண்டாரு பாரு.
ஆஹா அது உள்ள போட்டு
என் மாமனார் நாக்கு உள்ள இழுத்துக்கிச்சு. இத பாத்துக்கிட்டே இருந்தேன், நாய் நாக்கு உள்ள இழுத்துக்கிச்சு, மாமனார் நாக்கு உள்ள இழுத்துக்கிச்சு, இதுக்கு இதான் மருந்து பழுக்குது அப்படின்னு மூணாவது ரவுண்டு நான் போய் சலா சலான்னு
அதானே சுத்தமா தொட்டி எடுத்துட்டியா?
மூணாவது ரவுண்டு நான் தொச்சி எடுத்துட்டேன்.
அருமா போச்சு.
வாய்க்கு ஏதோ போச்சு ஐயா, நாக்கு உள்ள இழுத்துக்கிச்சு.
ஆஹா உள்ள போட்டு என்னண்ணே?
நானும் என் மாமனாரும் பேசிக்கிட்டு வரோம். மாமனார் மாமனார் ஏதோ திருப்பதிக்கு வந்தோம், வா வெத்தலை பாக்கு போட்டு வாய் இது மாதிரி ஆகி போச்சு, தெரியாத நீ நானும் தப்பு பண்ணிட்டோம், மண்ணை துண்ணையும் மழை துண்ணுன்னு இருக்கணும், அதனால உன் பொண்டாட்டியாண்டு நீ சொல்லாத, என் பொண்டாட்டியாண்டு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு முடிவு எடுத்துட்டு கிளம்புனா ஐயா.
ஆமா. ஓஹோ ஆமா சொல்லாத, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டீங்க. சரி,
நேரா வீட்டுக்கு வந்தா என் பொண்டாட்டி வாட்ஸ்அப்லேயே நின்னுங்கிறான்.
பின்ன திருப்பதிக்கு போய் வந்த கணவர் வருவார் வருவார் எதிர்பார்த்து காத்திருப்பார்.
வாட்ஸ்அப்லேயே நின்னுங்கிறான்.
ஆஹா
வந்தவொடனே மாமா மாமா திருப்பதிக்கு போனேன் நல்லா தரிசனமா அப்படின்னு கேட்டான். நல்ல தரிசனம், எந்த ஒரு குறையும் கிடையாதுண்ணா.
ஆஹா
சரி மாமா திருப்பதிக்கு போனேன் லட்டு கிட்டு வாங்கியா?
அதே திருப்பதிக்கு போனாக்கா விசேஷமானது லட்டு தண்டா. அந்த லட்டு கொடுத்தாக்கா அனைவருக்குமே ஒரு பிரசாதம் தான்.
அதான் பிரசாதம் நீ லட்டு வாங்கியாச்சா மாமாண்ணா? அது யாரு அவன் நாங்களே துட்டுல அந்த நடப்பாயணமா போய் வர்றோம், நான் எங்க திரும்பி லட்டு வாங்கியாச்சு அப்படின்னா என் பொண்டாட்டி சும்மா தானே இருக்கணும், நீ மட்டும் பீ துண்டுமே துட்டு வந்தியா அப்படின்ட்டா.
அதானே. ஆமா.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் என் மாமனார் போய் பொண்ணால சொல்லிட்டுக்கிறானே அப்படி எனக்கு கோவம் வந்துச்சு. நான் சும்மா இருக்கக்கூடாதா, நான் மட்டும் துள்ளடி ஒப்பனும் சேர்த்து அடி துண்ணா அப்படின்ட்டேன்.
ஐயோ டேய்
கட்சியில அது துண்ண கதையாகி போச்சு எங்களுக்கு.
யார்டா நேரம் பொறுத்து கேட்டாக்கா தந்தாரா பெரியவங்க சொல்லுவாங்க, நுணலும் தன் வாயாரக்கன்னு சொல்லுவாங்க.
என்னடா அந்த ஆள் வாய் வச்சு சும்மா நான் ஏங்க சொல்றேன்?
அறிவட்டவனே, ஏதோ மனைவி தெரிஞ்சோ தெரியாம சொல்லிட்டா ஒரு வார்த்தையை அதை அப்படியே மூடி மறைக்க வேண்டியதானே.
என்ன அவன் தானே சொன்னான், நான் மட்டுமா சொன்னேன்?
படப்பயல
மச்சான் சிக்கிச்சான்
யாரு இந்த மணிபுரி வார்த்தை?
வந்திருந்து மாணவரே அடிச்சு பண்ணுகிறாரு. உனதாண்டா டேய், வந்திருந்து மாணவரே அடிச்சு நின்று வேடிக்கை பார்த்துக்கிறா. பார்த்தா எங்கேயோ வச்சுக்கிறான் பாரு, எம்ஆர்எஃப் டயராட்டம். அப்படியே கது பங்காட்ட நிக்கிற, அடிக்கிறாரு வேடிக்கை பார்த்துக்கிறேன்.
ஏ ரமேஷ,
தம்பி ஒரு நேரம் போல இருக்க மாட்டா டேய், என்ன வேடிக்கை பார்க்கறான்?
ஏ ரமேஷ,
ஏய் வாத்தா போடா பாரு.
ஒரு அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். வேடிக்கை கோத்தா சா வச்சு போட்டுலே.
ஏ விட்டா டேய், விட்டா சின்னவன்டா.
ஏ கோத்தா சொன்னாடா சண்டை போட கூட எனக்கு நிம்மதியா சண்டை போட முடியாது.
ஏய் கோவப்படாதடா.
நான் தான் கோபமா போடுறேன், ஏன் குறுக்கு பேசுறேன்? என்ன கோவப்படாதா?
இங்க இருக்கிற கோவத்தை கொண்டாந்து இங்க காட்டாத.
என்னத்த காட்டாத?
அமைதியாரு.
என்ன அமைதியாரு?
ஏ அமைதியாருடா, கோவப்படாதடா.
என்ன அமைதியாருடா? என்ன கோவப்படாதடா?
சண்டை பொறுத்துல வந்துக்கிற என்ன நான் சொல்லிதை சொல்லிக்கிற, என்ன திருப்பி திருப்பி பேசுற, என்னடா பேசுறத பேசுற, என்னடா திருப்பி திருப்பி பேசுற, என்னடா திருப்பி திருப்பி பேசுற?
என்ன சண்டை போட்டு வந்துக்கிற? என்ன சொல்லிட்டே சொல்லிக்கிற? என்ன திரும்பி திரும்பி பேசுற? என்ன பேசுங்க பேசுற? கோத்தா லூஸ் ஆயிட்டாயா?
நல்லா தானே இருந்தேன் நான். ஏன் இப்படி ஆச்சு?
பேசுனா லூஸ் ஆகிடுவான்.
அப்படியா? இந்த மனிதனுடைய நாட்டை
ஏய் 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 ரமேஷ், ஒருத்த அவர்கிட்ட பேசுனா அவர்கிட்ட பேசுறேன்.
ஏ சுதாகரே, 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 ஏ வாடா பெரிய,
போயிட்டாக்கா போட்டாக்கா ஏய் மொத்த போடா.
ஏ சண்டை போடாதடா வாடா, ஏ சண்டை போடாதடா வாடா, ஏ பெரியவன்டா அவன் சண்டை போடாதடா.
வயிற்றுல சேர்ந்து கொண்டு போயிடுவேன். ஏய் மொத்த போடா. எப்படியா போடா. என்ன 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 சப்போர்ட் அவனுக்கு நீ? என்ன சும்மா சேவனா நின்னு என்ன வம்பு கேட்கிறான் அவன்? ஏன் அடிக்க முடியாதானே? அடிக்க முடியாதானே? அடிக்க முடியாதானே? ஏய்
டேய் போய் உட்காரா, ஓத்த கெரிமுஞ்ச போய் உட்காரா. அச்சு பாரு அச்சு பாரு, ஓத்த வந்து வாங்கி பாரு தெரியும். மூஞ்சில சேர்த்துக்கிறான் பாரு, சனமாருக்கு தூத்தாட்டான். ஓத்த மைக்கு பிடிக்காது, போடா போட.
நல்லா இருக்கிறது யாரா போய் கை வைக்கிறேன். டேய் விடுங்கடா, டேய் சண்டை போடாதீங்கடா, சண்டை போடாதீங்கடா, சமாதானமா இரு, அன்பா இருக்கிற.
என்ன சமாதானம்?
டேய் இந்த மனிதனுடைய நாட்டை
என்ன
ஆளு கனமாக்கடி பேசுகிறியா தம்பி? ஆளு கனமாக்கடி பேசுகிறியா? ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கணும் மாத்தா அப்படியே தீர்ச்சிருவாடா. மாத்தா அரை மணி நேரத்துல தூக்கிடுவாடா. டேய் மாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன். வாடா வாடா.
கையில வந்துருது.
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி. நோ டேப்லெட், ஒன்லி சிறப்பு. வச்சா வச்சா வாய பயம், வாயில வச்சா கொய்ய பயம், வச்சா வச்சா வாய பயம், வாயில வச்சா கொய்ய பயம்.
வைடா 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 வைடா
இருந்தா தானே வைப்பேன் வைப்பேன், இருந்தா தானே வைப்பேன்.
உள்ள போய் எத்துக்கிட்டு வாங்க, உள்ள போய் எத்துக்கிட்டு வாங்க.
நான் யாரு, எப்பேர் பட்டவன், மன்னாதி மண்ண. டேய் எனக்கே வாயில வைக்கிறீங்களா?
ஐயாக்கு கொய்யா பையன் வேணாம், பனானா குடுறோம்.
ஏய் இல்ல சப்போட்டா தானே வேணும் அவனுக்கு.
கொண்டாடும். டேய் வாழைப்பழம் முடிச்சு வைங்கடா, நல்லா இருக்கும். இந்த மணிமணி நாட்டை மாத்தாண்ட மன்னன் என்ற பெருமத்தை சிறப்பான முறையிலே
ஏய் ஆமாங்க, எந்த வித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க.
ஆண்டவர்களை டேய் ஆண்டவர் அருளால் எனக்கு திருமணம் நடந்தது.
ஆமாங்க. வாய் ஆ அடடே.
திரு கனகவல்லி என்ற பெயர் பெண்ணை மனத்தை இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டோம்.
ஏ பெண்ணை மறைத்து ஏ
ஆண்டவருடைய அருளால் அழகான ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்தோம்.
ஆ ஐயோ இன்னொன்னு கேட்டு நான் கொடுத்துருப்பேனே.
ஏய் ஆண்டவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னேன்.
என்ன? அதான்.
நான் தான் கேட்கல, அதை தான் கொடுத்துட்டு வந்துறியா?
ஆண்டவனை போய் நான் வேடிக்கை நிற்பேன், ஐயாவுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேடிக்கை நிற்பையா.
ஒன்றே போதும். கண்ணே கண்ணே என்று சிறப்பான முறையிலே ரோஜா ரோஜா என்ற பெயர் சூட்டி என்னுடைய மகளை வளர்த்து ஆளாக்கி விட்டு காலா காலத்திலே மகளுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்து முடிக்க வேண்டும்.
அடே ரோஜா ரோஜா. ஆமாங்க. ஆமாங்க. அது பெற்றவர் கடமை தானே.
இந்த நற்செய்தியை
நம்ம கொண்டாட்டியாங்க மகாராணி மாட்டேன் புறப்படு.
என்னுடைய மனைவி.